அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமெனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தி அப்படின்னா, சனிக்கேது இணைவை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா எல்லாரும் சொல்றது அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த சனிக்கேது இணைவு வந்து தொழில் தடையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பரவலா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிற விஷயம். சனினா தொழில், கேதுனா தடை. அப்போ ஒரு ஜாதகத்துல சனிக்கேது இணைவு எந்த வகையில் இருந்தாலும் அவர்களுக்கு தொழில் தடை வரும் அப்படின்னு பொதுவா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது. ஆனா அது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேதுவுடைய காரகத்துவ தொழிலை செய்யும் பொழுது சனி கேது இணைவு வந்து ஒரு பெரிய பாதிப்பை தருவதில்லை. கேதுவுடைய தொழில்கள்லாம் என்ன? சித்த மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், மசாலா, அதாவது சேமியா ஐட்டம் பண்றது, வயல் பண்றது, இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்கள், பூஜை பொருட்கள் விற்பனை, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து தொழில் ரீதியாக தடைகளை உண்டு பண்ணுவதில்லை. ஆனா இவங்க என் சனிக்கேது இணைவு இருக்கிறவங்க தொழில ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு சின்ன விஷயம் ஒன்று இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே ஆணுடைய ஜாதகமும் பெண்ணுடைய ஜாதகமும் இந்த சனிக்கேது இணைவு இருந்தாலே அவர்களுக்கு வந்து சித்தர்கள் தொடர்பு, சித்தர்கள் வழிபாடு அப்படிங்கிறது இயல்பாகவே இருக்கும். எல்லாரும் சித்தர் வழிபாடு பண்ணனாலுமே இந்த சனிக்கேது இணைவு யாருடைய ஜாதகத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு இயல்பாகவே சித்தர்கள் வழிபாட்டு மீது ஒரு ஆர்வம், விருப்பம் வரும். ஏதாவது ஒரு சித்தரை இவங்க விரும்பி வணங்கிட்டு வந்தாலே வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக சந்திக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். உங்க ஜாதகத்துல சனிக்கேது இணை இருக்கிறதா? அப்போ நீங்களா ஏதாவது ஒரு சித்தரை கண்டிப்பா வழிபட்டு வந்துகிட்டு இருப்பீங்க. அந்த சித்தர் கோயிலுக்காக போயிருப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில சித்தர் தொடர்பு உங்களுக்கு வந்திருக்கும். எல்லாருக்கும் வர்றதுங்கிறது வேற. இந்த சனிக்கேது இணைவு இருப்பவங்களுக்கு இந்த தொடர்பு வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இவங்க என்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் தொழில் ரீதியா பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு இவங்க சித்தர்கள் வழிபாடு அடிக்கடி சென்று வருவதுங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வாழ்க்கையில் தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த சித்தராக வேண்டாம் இருக்கலாம், சித்தர்கள் வழிபாடு மட்டுமே உங்களை வாழ்வில் உயர்த்தக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இதை தவிர ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இதெல்லாம் நம்ம பொதுவாக டெய்லியும் பண்ணிட்டு வந்தாலும் ஏதாவது ஒரு சித்தர் வழிபாடு ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த தொழில பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ஆன்மீக வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறதுல நீங்க கவனம் செலுத்துங்க. தொழில் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க லாபத்தை மட்டுமே சார்ந்ததில்லை. ஒரு ஆத்ம திருப்தியாக தொழில் செய்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஏற்றம் உண்டு. சனிக்கேது இணைவு தொழில் ரீதியாக பாதிப்பை தரும் என்ற அச்சம் இருந்தாலும் சித்தர்கள் வழிபாடு மேற்கொண்டால் இந்த வழிபாடு உங்களை வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு இட்டுச் செல்லும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படின்னு அடிப்படை விஷயங்களை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.